பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இது ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலாவது காலை மன்னா, எட்டாவது மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலே வாலிபர் பகுதியின் மூலமாய் உங்களை சந்திக்க செய்த தெய்வாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் நாளை தினத்தை ஒரு புதிய மாதத்தை பார்க்க போகிறோம். அதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புதிய மாதத்தை தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக வழி நடத்தும்படியாக நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மளை தொடர்ந்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் என்ற செய்தியின் தலைப்பு வெறுக்க வேண்டிய கிரியை. வெளிப்படுத்துதல் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. இங்க நம்ம பார்க்கிறோம், எபேசு சபையை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீ என்ன பண்ற, வெறுக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம ஆண்டோடைய பிள்ளைகளா இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் வெறுக்கக்கூடிய கிரியைகளை நாமும் வெறுக்கக்கூடிய நபர்களாய் காணப்பட வேண்டும். இந்த நிக்கோலாய் மதஸ்தர் அப்படிங்கிற கிரேக்க பெயருக்கு நிக்கோலாயை பின்பற்றுகிறவர்கள் அப்படிங்கிற பொருள்படும். இந்த நிக்கோலாய் என்பவன் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்துல இதை குறித்து சொல்லப்படுது. அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்துல சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில திட்டமா விசாரிக்கப்படல, அவங்கள சரியா விசாரிக்கலன்னு சொல்லி எபிரேயருக்கு விரோதம் என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. அப்படி முறுமுறுக்கும் போது பதினோரு சீடரும் சொல்றாங்க, நாங்க வேத வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது எங்களுக்கு தகுதி இல்லை, அதனால ஒண்ணு பண்ணுங்க, பரிசுத்தாவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்க ஏழு பேர் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தெரிந்து கொள்ளுங்க, நாங்க ஜெபம் பண்ணுவதிலும் வேத வசனத்தை போதிப்பிலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் அப்படின்னு அந்த பதினோரு சீஷர்கள் சொல்லும்போது இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமா இருந்தது. அப்போ அவங்க ஏழு பேரை அவங்க செலக்ட் பண்றாங்க. அந்த ஏழு பேரை குறித்து அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாறு வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமா இருந்தது. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரோகோரையும் நிக்கானோரையும் தீமோனையும் பர்மனாவையும் யூத மார்க்கத்தமைந்தனாகிய அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டு. இதை நம்ம பார்க்கிறோம், யூத மார்க்கத்தமைந்தவனாகிய அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலா. அப்போ அந்த நிக்கோலா என்பவன் யார்னா அந்தியோகியா பட்டணத்தை சார்ந்த ஒரு மனுஷன்.
நிக்கோலா மதஸ்தர்னா தவறான கொள்கைகளை பின்பற்றக்கூடிய ஒரு மத குழு. வேதத்துல அநேக போதனைகள் இருக்குது. இவங்க அந்த போதனைகளை தவறா பின்பற்றக்கூடிய ஒரு குழு தான் இந்த நிக்கோலா மதஸ்தருடைய குழு. இந்த நிக்கோலா என்பவன் இந்த ஏழு பேர்ல செலக்ட் பண்ணதுல ஒரு ஆளு தான் இந்த நிக்கோலாய். அப்போ இந்த நிக்கோலாய் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, இவன் ஒரு வேதத்தை புரட்டக்கூடிய நபர், வேத புரட்டன், வேதத்தை தப்பு தப்பா போதிக்கக்கூடிய ஒரு நபர். அது மாத்திரம் இல்லாம அசுத்தமான காரியங்களை கடைபிடித்து நடக்கக்கூடிய ஒரு நபர். அது மாத்திரம் இல்லாம விபச்சாரம், வேசித்தனம் பண்றதெல்லாம் தப்பு இல்லை, அது பாவம் கிடையாது, விக்கிரகத்துக்கு படைத்ததை சாப்பிடுவது பாவம் கிடையாது அப்படிங்கிற தவறான போதைகளை போதித்தவன் தான் இந்த நிக்கோலா. இந்த நிக்கோலாவின் போதனை கேட்டு அநேக பேர் இந்த நிக்கோலாவை என்ன பண்ணாங்க அப்படின்னா பின்பற்றினாங்க. ஆனா இந்த எபேசு சபையில் உள்ள விசுவாச மக்கள் அவங்க இந்த நிக்கோலாவின் போதகத்தை பின்பற்றவில்லை. நான் அந்த நிக்கோலாவுடைய போதகத்தை வெறுக்கிறேன், அதே போல நீங்களும் என்ன பண்றீங்க, வெறுக்கிறீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்ம தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால் வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்கிறவரும் உன்னிடத்துண்டு, அதை நான் வெறுக்கிறேன். இங்க நம்ம பார்க்கிறோம், எபேசு சபை அதை வெறுத்தது. ஆனால் பெர்கமு சபையில சில ஜனங்கள், சில மக்கள் நிக்கோலாய் மதஸ்தரின் கொள்கையில என்ன பண்ணாங்க, பின்பற்றாங்க, அதன்படி நடந்தாங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் என்ன பண்றேன், வெறுக்கிறேன். ஆனா பெர்கமு சபையில் உள்ள மக்கள் நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை என்ன பண்றாங்க, பின்பற்றாங்க. ஆனா அந்த போதகத்தை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த போதகத்தை பின்பற்றினதுனால ஆண்டவர் இங்க சொல்றாரு, வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். நீ சீக்கிரமா மனம் திரும்பு, அப்படி மனம் திரும்பலன்னா நான் வந்து என் வாயின் பட்டயத்தால் உங்களோட என்ன பண்ணுவேன், யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிக்கோலாய் மதஸ்தரின் அந்த கொள்கையை, அந்த போதனையை, அந்த கிரியை ஆண்டவர் என்ன பண்றார், வெறுக்கிறார். இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா அநேக விதமான போதனைகள் வந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு வாலிப காலத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, லவ் பண்றது தப்பு இல்ல, இதெல்லாம் ஒரு தவறான போதனை. இதே போல அநேக போதனைகள் வந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற செல்போன்ல ஒவ்வொரு நாளும் பலவிதமான போதனைகளை கேட்டுக்கொண்டு இருக்கோம். நம்ம எந்த போதனையும் கேட்டாலும் அது வேதத்தின் அடிப்படையில இருக்குதா, வேதம் என்ன சொல்லுது, வேதம் தான் நமக்கு ஆதாரம். அதை வைத்து நம்ம பின்பற்றும் போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வோம். அப்ப அந்த வேதத்தின் அடிப்படை இல்லாத தவறான போதனையில ஒருபோதும் வாலிபர்களாகி நீங்க சிக்கி விடக்கூடாது என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார், தேவன் விரும்புகிறார். நீங்க உள்ள நல்ல திருச்சபைக்கு போறீங்களா, உங்க திருச்சபையில ஊழியக்காரங்க என்ன சொல்றாங்களோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்க. அதற்கு விரோதமான போதனைக்கு உங்க செவியை சாய்க்காதீங்க. அப்படி சாய்ப்பீங்கன்னு சொன்னால் நித்திய ஜீவனை இழந்து போயிருவீங்க. அந்த தவறான உபதேசத்துல நீங்களும் சிக்கிக் கொள்வீங்க. அப்போ இந்த நிக்கோலா மதஸ்தரின் கிரியையில விபச்சாரம் வேசித்தனம் பண்றது பாவம் கிடையாது, விக்கிரகத்துக்கு படைத்தது பாவம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா ஒண்ணு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம், அநியாயக்கார தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதீர்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. இங்க ஆண்டவர் சொல்றாங்க, விபச்சாரக்கார வேசித்தனம் பண்றவங்க தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ண முடியாது, பிரவேசிக்க முடியாது. ஆனா இவங்க சொல்றாங்க அதை பண்றதுனால பாவம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாம கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தோரு வசனம் வரைக்கும் வாசிப்பீங்கன்னு சொன்னால் அதுலயும் சொல்லப்படுது, விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை இதை செய்யறவங்க தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்ப இந்த சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, இந்த வாலிப காலத்துல உங்களை நோக்கி பாவம் வரதான் செய்யும், விபச்சாரம் வரதான் செய்யும், வேசித்தனம் வரதான் செய்யும். ஆனா நீங்க தான் அதற்கு விலகி ஓட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஒருபோதும் பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்துல விழுந்து விடாதபடிக்கு, கரைபடாதபடிக்கு நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை காத்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வேதத்தை நம்ம படித்து இதன்படி நடப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாய் மாறும். நம்மளும் அந்த நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள முடியும். யோவான் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமா இருக்குது. ஒளியான தெய்வம் அந்த உலகத்துல வந்தும் மனுஷருடைய கிரியைகள் எப்படி இருக்குன்னா இருளாதான் இருக்குது. அவங்க ஒளியான தேவனை பின்பற்றாதபடிக்கு அந்த இருளை என்ன பண்றாங்க, வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களை, உங்க வாழ்க்கையில இருளான காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளா இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்க வேதம் சொல்லுது. அப்போ நம்முடைய கிரியைகள் பொல்லாதவர்களா இல்லாதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒளியாகிய தேவனை நம்ம பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக காணப்பட வேண்டும். அந்த ஒளியை பின்பற்றுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கிரியை தேவனுக்கு பிரியமாய் காணப்படும். அவர் வெறுக்கக்கூடிய கிரியைகளை நம்மளும் என்ன பண்ணுவோம், வெறுக்கக்கூடிய நபர்களாய் மாறுவோம். எபேசியர் நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், நாம் இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபையை பார்த்து சொல்றாரு, நாம் இனி குழந்தைகளா இராமல். ஏன் குழந்தைகளா இருக்கக்கூடாது அப்படின்னா, குழந்தைய ஈஸியா என்ன பண்ணிடலாம், ஏமாற்றி விடலாம். அதனாலதான் சொல்றாரு, நாம் இனி என்ன பண்ணக்கூடாது, குழந்தையா இராதபடிக்கு மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகம். எப்படிப்பட்ட போதகம்னா சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகம். இந்த நாட்கள் அநேக போதங்கள் பெருகி கொண்டிருக்குது. நம்ம கேட்கிற போதகம் எப்படிப்பட்ட போதகமா இருக்குது? சூதுள்ள போதகமா இருக்குதா, தந்திரமுள்ள போதகமா இருக்குதா, நம்மளை வஞ்சிக்கிற போதகமா இருக்குதான்னு நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். எல்லா போதகத்தையும் நம்ம கேட்டோம்னா நிச்சயமா நம்ம வழிமாறி போய் விடுவோம். இன்னைக்கு நிறைய பேர் தந்திரமா பேசுவாங்க, தந்திரமா செயல்படுவாங்க. ஒரு நல்ல திருச்சபைக்கு நீங்க போயிட்டு இருப்பீங்க, ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க அதெல்லாம் தப்புங்க, இதாங்க ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை குழப்பி நல்ல ஒரு திருச்சபையில இருக்கிற நம்மளை பிரித்து கொண்டு போயிடுவாங்க. அதனாலதான் வேதம் சொல்லுது, மனுஷருடைய தந்திரமும் வஞ்சகமான போதகத்துக்கு என்ன பண்ணாதீங்க, காற்றை போல அங்க எங்க என்ன பண்ணாதீங்க, அலைப்பாயாதீங்கன்னு சொல்லுது. வானத்துல உள்ள மேகம் காற்று அடிக்கிற திசையெல்லாம் போகுமா. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில போதனை காற்றை போல எங்கெல்லாம் போதிக்கப்படுதோ அங்கெல்லாம் போய் கடைசி தன்னுடைய வாழ்க்கையில எது உண்மை எது சரின்னே தெரியாதபடிக்கு ஒரு அலக்களிக்கப்பட்ட நிலைமைக்குள்ள அநேக ஜனங்கள் காணப்படுறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்ல, இன்னைக்கு நீங்க நிறைய போதகத்தை கேட்கறீங்க. அந்த போதகம்லாம் தேவனுக்கு பிரியமானதா தேவனுக்கு விரோதமானா? நம்ம என்ன செஞ்சாலும் அந்த வேதத்தின் அடிப்படை காணப்பட வேண்டும். ஒருத்தங்க போதிக்கிறாங்களா, வேதத்துல அது என்ன சொல்லுது, அது சரியா தவறா அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம நடப்போம் என்று சொன்னால் இந்த கடைசி காலத்துல அந்த நயவஞ்சகமான போதனைக்கு, தந்திரமுள்ள போதனைக்கு நம்ம காக்கப்படுவோம். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், பலவிதமான அந்நிய போதனைகளால் அழைப்புண்டு திரியாதிருங்கள். இங்க சொல்லிருக்கு பலவிதமான அந்நிய போதனைகள். அந்நிய போதனைகள்னா தவறான போதனைகள். அதனால அழைப்புண்டு என்ன பண்ணாதீங்க, திரியாதிருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இன்னைக்கு அநேக போதனைகள் நம்முடைய தேசத்துல வந்து கொண்டிருக்குது, நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அநேக தவறான போதனைகள் வரப்போகுது. ஆனா அதுக்கெல்லாம் நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அப்போ அந்த மாதிரி போதனையில நம்ம அழைப்புண்டு திரியாதபடிக்கு, அந்த போதனைக்கு நம்முடைய செவியை சாய்த்து விடாதபடிக்கு நம்ம ஞானமா நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். உங்களை ஆண்டவர் ஒரு திருச்சபையில வைத்திருப்பார் என்று சொன்னால் அந்த திருச்சபையில உள்ள போதகர் என்ன சொல்றாங்களோ அதற்கு கீழ்ப்படிந்து நடங்க. வேதம் என்ன சொல்லுதோ அதுக்கு கீழ்ப்படிந்து நடங்க. அதை விட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தவறான போதனைக்கு நீங்க போறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை கடைசி நாட்கள்ல அது ரொம்ப வேதனைக்குரிய வாழ்க்கையா மாறிவிடும். அதனால இது கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிக்கோலா மதஸ்தருடைய கொள்கையை ஆண்டவர் வெறுக்கிறது போல, அவருடைய கிரியை ஆண்டவர் வெறுக்கிறது போல நம்மளும் வெறுக்கணும். அதே நேரத்துல இன்னைக்கு நிறைய தவறான உபதேசங்கள் வந்து கொண்டிருக்குது. அந்த உபதேசங்கள்லாம் நம்ம அடிப்பணிந்து விடாதபடிக்கு இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிப்போம், இந்த வேதத்தின் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். யாரு என்ன சொன்னாலும் இந்த வேதம் என்ன சொல்லுது அப்படிங்கிற வேதத்தின் மகத்துவங்களை ஆராய்ந்து பார்த்து இதுக்கு கீழ்ப்படிவோம். நிச்சயமாய் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துறோம். இந்த நாளில் எங்களோடு பேசும் இந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு கடைசி நாட்கள் அநேக போதனைகள் அப்பா வந்து கொண்டிருக்குது, வரப்போகிறது அப்பா. இதற்கெல்லாம் நாங்க தப்பித்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. எந்த போதனை நாங்க கேட்டாலும் அதை வேதத்தை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே எது சரியானது என்பதை நாங்கள் ஆண்டவரை கடைபிடித்து நடக்கக்கூடிய மக்களாக எங்களை ஒவ்வொரு நீங்க மாற்ற வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தீங்க, உமக்கு நன்றி அப்பா. பிறக்க போற மாதமும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னாவோடு கூட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை நம்மளை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா.